கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளை, பெலன் தரும் தேவன் எபிசோட் 1846க்காய் கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் ஏசாயா 63ஆம் அதிகாரம் 11வது வசனத்தின் ஒரு பகுதி, தம்முடைய ஜனத்தையும் நினைவு கூர்ந்தார். பூர்வ நாட்களிலே மோசேக்கு தேவன் அருளின வார்த்தைகள், கட்டளைகளை இஸ்ரவேல் ஜனங்கள் கீழ்ப்படியவில்லை. ஆனால் அவர்களை நடத்தினார், நினைவு கூர்ந்தார். பூர்வ காலத்து ஜனங்களையும் நினைவு கூர்ந்தார். இன்றைக்கும் ஆண்டவராய் இயேசு உங்களை நினைவு கூறுகிறார். சங்கீதக்காரன் சொல்லுகிறான், கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். ஏன் உங்களை நினைவு கூறுகிறார்? வியாதியில் இருக்கிற மகனே, வேதனையில் இருக்கிற மகனே, கண்ணீரில் இருக்கிற மகனே, கவலையில் இருக்கிற மகனே, இழந்து தவித்துக் கொண்டிருக்கிற மகனே, கர்த்தர் உன்னை நினைவு கூர்ந்திருக்கிறார். உன்னை நினைவு கூர்ந்திருக்கிறார். அல்லேலூயா. நீ அவருடைய பிள்ளையாய் மாறு, உன்னை நினைவு கூறுவார். அவருடைய பிள்ளையாய் மாறு, உன்னை நினைவு கூறுவார். உன் பிரச்சனைகள் மாறும், உன் நஷ்டங்கள் மாறும், உன் இழப்புகள் மாறும். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, தம்முடைய ஜனத்தை நினைவு கூறுகிற தேவன், இன்றைக்கும் கர்த்தர் என்னை மறந்தாரோ என்று நினைக்காதே. உன்னை நினைவு கூறுகிறார். உன் துன்பத்திலே, வியாதியிலே, வேதனையிலே, இழப்பிலே, கடனிலே நீ கலங்கி தவிக்காதே. ஒரு நாள் இவையெல்லாம் மாறும். ஏன் தெரியுமா? கர்த்தருடைய பிள்ளையாய் நீ மாறிவிட்டபடியினால் அவர் உன்னை நினைவு கூர்ந்திருக்கிறார். உன் பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்து விட்டார். நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.